தவறுகள் ஏற்படும் போது மறைச்சிடக்கூடாது. அதை கர்த்தருக்கு மறைக்க கூடாது. ஏன்னா கர்த்தர்ட்ட மறைக்க முடியாது. தவறுகள் ஏற்ப- ஏற்படும் போது கர்த்தர்ட்ட அதை கொண்டு வருகிறோம், அறிக்கை செய்கிறோம். அப்படி அறிக்கை செய்யும் போது கர்த்தர் கிருபையாய் பாவங்களை நம்மை விட்டு அகற்றுகிறார். தம்முடைய பரிசுத்த ரத்தத்தினாலே நம்மை கழுவுகிறார். நீதியின் உணர்வை நமக்கு மறுபடியும் என்ன செய்கிறார்? தருகிறார். இப்ப இன்னொரு குறிப்பை சொல்லாம இருக்க முடியாது. என்னன்னா, இயேசுவின் ரத்தம் நம்மை கழுவுவதற்கு ஆயத்தமா இருக்கிறதுனால நம்ம எப்படி வேணாலும் வாழ்ந்துக்கலாம், அப்படி கிடையவே கிடையாது. சில போதனைகள் இந்த நாட்கள்ல அப்படி வருகிறது. எப்படி வேணாலும் வாழ்ந்துக்கலாம். நெவர். இயேசுவின் ரத்தம் இருக்கிறதுனால நம்ம அஜாக்கிரதையா வாழ முடியாது. கப்பல்கள்ல லைஃப் போட்ஸ் சொல்லி வச்சிருப்பாங்க. அதாவது நிறைய போட்டுகளை ஒரு ரூம்குள்ள அடுக்கி வச்சிருப்பாங்களாம். அது எதுக்குன்னா, எங்கேயோ ஒரு அசம்பாவிதம் ஏற்பட்டு கப்பல் உடைஞ்சிருச்சுன்னா பயணிகளும் சேர்ந்து கப்பலோட முங்கி போகாம இருக்கிறதுக்கு பாருங்க, அந்த லைஃப் போட்ல போட் வச்சிருப்பாங்களா, அந்த லைஃப் போட்டை எடுத்து டக் டக்குன்னு வெளியே வச்சு அந்த பயணிகளை லைஃப் போட்ல ஏத்தி விட்டுருவாங்களாம். கப்பலோட சேர்ந்து இந்த பயணிகள்லாம் முங்கி போகாம இருக்கிறதுக்கு தப்பித்துக் கொள்வதற்காக அந்த லைஃப் போட்டை வச்சிருக்கிறாங்க. கவனிங்க, ஒரு மாலுமி இருக்கிறாரு. அவரு லைஃப் போட் இருக்குது இல்ல, அதனால நான் கப்பலை எப்படி வேணாலும் ஓட்டுவேன் அப்படின்னு சொல்லி தாறுமாறா ஓட்டினார் வச்சுங்க. கப்பல் எங்கேயாவது போய் பாறையில மோதி என்ன செய்றோம், உடஞ்சு போயிரும். அப்படி ஓட்டுறதுக்காக லைஃப் போட் இல்ல. எப்பவோ எங்கேயோ ஒரு அசம்பாவிதம் நடந்துச்சுன்னா மக்களை காப்பாத்துறதுக்காக அந்த லைஃப் போட்டு இருக்குது. மாலுமி இப்போ மேப்பை பார்த்து ரூட்டை பார்த்து கரெக்டா என்ன செய்யணும், கப்பலை ஓட்டணும். ஏன்னா கப்பல் விலையேறப்பட்டது. அதே போல நான் சொல்கிறேன், விசுவாச வாழ்க்கையாகிய கப்பல் விலையேறப்பட்டது. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? இயேசுவின் ரத்தம் இருக்கிறதுனால நான் எப்படி வேணாலும் வாழலாம். நெவர் நெவர் நெவர். அப்படி வாழவே முடியாது. வார்த்தையின்படி தான் வாழ முடியும். தேவனுடைய ஆவியானவர்கள் காண்பிக்கிற அந்த பரிசுத்த பாதையில தான் போக முடியும்.